வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது ஒரு பாப்புலர் பிரதர்ஸ் தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜான்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காமல் உட்காந்துட்டுருக்காரு வேறு யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளோதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாளில் அண்ணன் ஆகி ஐயான் ஆகி அது வந்து இப்போ எல்லாரும் எல்லோரும் இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சிட்டார் அவர் அற்புதமான விஷயம் நான் எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்றும் பாடெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க விட்ருங்க அதுதான் வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்ணுறது எஸ்பிவி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒன்று இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போகிறார் அந்த அட்வைஸை அதை நானும் சொல்லுகிறேன் நிறைய பேர் அதை தான் தனுஷன்னு சொன்னாரு இந்த ப்ரெஷர் ஆயிரம் வரும் பட் நீங்கள் எப்படி அவரை பார்க்குறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனால் எப்படி எடுத்தாலும் அந்த இசை ஒரு தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல யாரடியெல்லாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமாம் ஆனால் ஒரு அடி பாட்டு கேட்டால் போதும் அந்த மாதிரி நாங்கள் இப்போ கூட பேசிகிட்டு இருந்தோம் அதில் பொறாமை பிடித்தவர்கள் நல்ல வேலை எனக்கு இசையில் வந்து புரியும் அவ்வளோதானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால் எனக்கு அவர் மேலே பொறாமையே கிடையாது அவர் செய்கிறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம்ம பதனீசாவை சானிந்தப்பா மகரிசான் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனால் ரசிப்பார் அவர் தான் நாங்கள்லாம் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது உனங்க கற்றுக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது தான் பாரதி ராஜா சொன்னார் எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே க வருடங்கள் கடந்து விட்டன வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பற்றி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்ணுறவங்க சொல்கிற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு எனக்கு முதல் குழந்த போறத போது இந்த பாட்டு பே அத்தனை பேரும் அதை பேசினாங்க ஒரு நான் இப்போ எல்லாரும் சொல்லும்போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மோசாட் என்ற படத்தில் ஒரு வைவோதிக மியூசிஷியன் ஒருத்தர் வந்திருப்பார் யாரும் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்கார்ந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷியன்னு கேள்விப்பட்டேன் நான் பெரிய மியூசிக்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டது இல்லையா இன்னொன்று வாசிப்பாரு ரொம்ப நல்லா இருக்குங்க இல்லை அப்படின்னு கொஞ்ச நாளையும் மறைச்சிட்டு இன்னொன்று வாசிப்பாரு கூடவே சேர்ந்து பாடுவார் ஓ இந்த பாட்டு நீங்க போட்டதாலு அது அது இன்னொருத்தன் என்னுடைய பொறாமை அதில் கொந்தளிக்கும் அங்கே இருந்து ஆரம்பிக்கும் படம் தட் இஸ் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம் மியூசிஷன்ஸ் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் விட்டு பேசுனா நீங்கள் நேரம் இங்கேருந்து இருந்து அங்கே தான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த நிஜத்தை சொல்லுங்கள் ப்ரெஷர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படம் இசைஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்லை பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்தில் டிமாண்ட் எங்களுடைய டிமாண்டு இதுலேயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியாக இருக்குது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தின்னு இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்கு அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷே எனக்கு வழி நடத்தும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரன் ஆரம்பித்து அண்டையன் ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியார் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம்